எப்பொழுது ஒருவன் அர்ப்பணிக்கிறானோ அப்பொழுது அவன் சுதந்திரத்துக்கு தகுதி உள்ளவனாய் அல்லது பங்குள்ளவனாய் மாறுகிறான். இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் அதனுடைய பதினேழாவது வசனத்தை வாசியுங்கள்.
நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன் சந்ததியை வானத்து நட்சத்திரங்களைப் போலவும் கடற்கரை மணலைப் போலவும் பெருகவே பெருக பண்ணுவேன் என்றும், உன் சந்ததியார் தங்கள் சத்துருக்களின் வாசல்களை சுதந்தரித்துக் கொள்வார்கள் என்றும்.
ம் அடுத்த வார்த்தை, உன் சந்ததியார் அவன் பலமுள்ளவனாய் மாறுகிறான். நல்ல கவனிங்க, அப்புறப்படுத்தாமல் அர்ப்பணிக்க முடியாது, அர்ப்பணிக்காமல் பலமுள்ளவர்களாய் மாற முடியாது. சுதந்திரிக்கணும்னா நம்ம வந்து பலப்படணும், பலப்படணும். அவன் பலமுள்ளவனாய் மாறுகிறான். ஒன்று அப்புறப்படுத்து, ரெண்டு அர்ப்பணித்து விடு, மூன்று அடங்கியிரு. இருபத்தி ஆறு ஆறு வாசிங்க. ஈசாக்கு, அந்த சம்பவம் நமக்கு தெரியும்.
ஈசாக்கு கேராரிலே குடியிருந்தான்.
பஞ்சம் வந்தபோது எல்லாரும் எகிப்துக்கு போறாங்க. கர்த்தர் சொல்லுகிறார், நீ எகிப்துக்கு போகாமல் நான் சொல்லும் தேசத்திலே, இரண்டாவது வசனம், நான் உனக்கு சொல்லும் தேசத்திலே குடியிரு அப்படிங்கிறார். இங்கே உக்காரு அப்படிங்கிறார். ஆறாவது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, ஈசாக்கு கேராரூரிலே குடியிருந்தான். நல்ல கவனிங்க, அடங்கி இருக்கிறவனுக்கு அறுவடை உண்டு. ஆமேன் சொல்லுங்க பார்க்கலாம். அடங்கி இருக்கிறவனுக்கு அறுவடை உண்டு. இந்த இடத்துல ஈசாக்கு, பொதுவாகவே நம்ம என்ன செய்வோங்க, எல்லாரும் சந்திக்கிற மாதிரி ஒரு பிரச்சனை வருதுன்னு வைங்களேன், நம்ம எல்லாரும் என்ன பண்ணுவோம், எல்லாரும் என்ன பண்றாங்கன்னு தானே பார்ப்போம், அதன் வழியா போவோம். ஆனால் அர்ப்பணித்த ஒரு தேவ பிள்ளை மற்றவங்க என்ன பண்றாங்கன்னு பார்க்க கூடாது, அவர் என்ன பண்ண போறாருன்னு பார்க்கணும். ஆண்டவர் சொல்ற, நீ அட நீ இரு, நீ அங்க போகாத, எகிப்துக்கு போகாமல் நான் உனக்கு சொல்லும் தேசத்திலே குடியிரு. அந்த இடத்துல அவன் குடியிருந்தான். பன்னிரெண்டாவது வசனத்தை வாசியுங்கள்.
ஈசாக்கு அந்த தேசத்தில் விதை விதைத்தான்.
ஈசாக்கு அந்த தேசத்தில் விதை விதைத்தான்.
கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால்
கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால் அந்த வருஷத்தில், கைகளை உயர்த்தி ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம்.
அந்த வருஷத்தில் நூறு மடங்கு பலன் அடைந்தான்.
அடங்கி இருக்கிறவனுக்கு ஆண்டவர் சமூகத்தில் ஆண்டவருடைய வார்த்தைக்கு முன்பதாக அடங்கி இருக்கிறவனுக்கு அறுவடை உண்டு. ஆமா, எல்லாம் எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு ஆசை, ஆனா டைம் இல்லை, டைம் ஆயிட்டு. ரெண்டு வார்த்தையை சொல்லி நான் செபிக்க போகிறேன். ஒன்று அப்புறப்படுத்து, ரெண்டு அர்ப்பணித்து விடு, மூன்று நாலாவது அமைதியாயிரு. எங்க அமைதியா இருக்கணும்? அடுத்து நீங்க கவனிச்சீங்கன்னா தெரியும், பதினாலு முதல் கீழே வர படிச்சீங்கன்னா எல்லாரும் அவன் மேல பொறாம கொண்டு அவனுக்கு அகெயின்ஸ்டா வேலை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த இடத்துல ஈசாக்கு உண்மையிலே செய்தது என்ன அப்படி தெரியுமா? அமைதியா இருந்தான். யாருக்கிட்டையாவது பேசினானா, சண்டைக்கு போனானா? ஒரு பிரச்சனையில ஒருவன் அமைதியா இருக்கிறான் என்றால் அவன் வளர்ந்துட்டான்னு அர்த்தம். ஒருத்தன் வளர்ந்துட்டான் கன்ஃபார்ம் ஆயிட்டுனா ரெகோபோத் வந்துட்டுன்னு அர்த்தம்.
பிரச்சனை இல்லை. ஹல்லேலூயா. ஒருத்தர் இப்படி சொன்னார், அவர்கிட்ட ஒரு சண்டை வந்ததும், இரு என் வெள்ளை சட்டையை மாத்திட்டு வரேன். அதாவது என் வெள்ளை சட்டை என்ன செய்தான்? தடுக்குதான். சில சொல்லுவாங்க, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஆயிட்டு, இன்னைக்கு மட்டும் இன்னைக்கு திருவிருந்துக்கு போயிட்டு வரனால என் அப்பா இன்னும் கொஞ்சம் வாயில இருக்கு, நாளைக்கு இருக்கணும், நான் வளரலன்னு அர்த்தம். வாக்குவாதங்கள் பண்ணுகிறோம் என்றால் வளரல. வளராம எப்படிங்க? இந்த ரெகோபோத் ஈசாக்குக்கு தெரியவே தெரியாது. ஏன் தெரியாது? ஏன் தெரியாது? தேவனே, உமக்கு காத்திருக்கிறவர்களுக்கு நீர் உண்டு பண்ணி வைத்தவைகளை ஒரு கண்ணும் காணவில்லை, ஒரு காதும் கேட்கவில்லை. அப்போ தேவன் என்ன அடங்கி இருக்க வைக்கிறாருனால இன்னொன்னு ஆயத்தமாக்கிட்டு இருக்கிறான்னு அர்த்தம். அப்போ என் கையற்ற தூரத்துல ரெகோபோத் இருக்கிறது. அப்போ இந்த இடத்துல ஒரு டெஸ்ட் இருக்கிறது. கேராரூர் மேய்ப்பர் வந்து பிரச்சனை பண்றாங்க, பெலிஸ்தியர் வந்து பொறாமை கொண்டு பிரச்சனை பண்ணுகிறாங்க, அபிமெலேக்கு வந்து பிரச்சனை பண்றான். இந்த இடத்துல எல்லாம் ஈசாக்கு அமைதியா இருந்தான். அப்படி அமைதியா இருந்ததுனால இருபத்தி ரெண்டாவது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, பின்பு அவ்விடம் விட்டு பெயர்ந்து போய் வேறொரு துறவை வெட்டினான்.
வேறொரு
அதை குறித்து அவர்கள் வாக்குவாதம் பண்ணவில்லை.
பண்ணவில்லை.
ஆமே ஆமே. கவனிச்சிங்களா? எங்க ஸ்டாப் பண்ணணும்னு கர்த்தருக்கு தெரியும். இன்னைக்கு உங்களோடு விரோதமா எழும்புறவங்க, பிரச்சனை பண்றவங்களை எந்த இடத்துல ஸ்டாப் பண்ண வைக்கணும்னு கர்த்தருக்கு தெரியும். வேதம் சொல்லுகிறது, நாம் தேசத்தில் பலுகும்படி கர்த்தர் நமக்கு இடத்தை உண்டாக்குவார் என்றல்ல, உண்டாக்கினார் என்று சொல்லி அதற்கு ரெகொபோத். அப்போ இங்கே அமைதியா இருக்க காரணம் என்ன? காரணம் என்னன்னா, ஆரம்பத்துல செஞ்ச வேலை. என்ன செஞ்சார் ஆரம்பத்துல? அப்புறப்படுத்தினா. இப்ப அப்புறப்படுத்தலைன்னா எங்க அண்ணன் இஸ்மவேலை கூட்டிட்டு வார ஆளு தெரியும்ல, நம்ம எல்லாம் அப்படிதானே. யாராவது வந்தா, ஹலோ அண்ணன் இஸ்மவேல், இங்க பிரச்சனை வாங்க அண்ணே. ஆமா, ஈசாக்கு அப்புறப்படுத்தினார். இல்லைன்னா மாமா முகத்தை மாத்தினா அண்ணன் ஏசாவுக்கு போன் வரும். அண்ணன் தூரத்துல இருந்து முகத்திலேயே வில்லடிச்சிருப்பான்.
இல்ல. எப்படிங்க அமை ஏன் அமைதியாக முடியல நமக்கு? நம் சில நம்ம நாங்கெல்லாம் அர்ப்பணிச்சோமே, அர்ப்பணிச்சோம், அப்புறப்படுத்த வேண்டியவைகளை அப்புறப்படுத்தாமல் அர்ப்பணித்து விட்டோம். நல்லா புரிஞ்சுக்கோங்க, இதுவரை இல்லாத வாக்குவாதம் இப்போ வருதுனாலே வாக்குத்தத்தம் வரப்போகுதுன்னு அர்த்தம். வாக்குத்தத்தம் என் கையெற்ற தூரத்துல வந்ததின் அடையாளம் சில வாக்குவாதங்கள் எனக்கு விரோதமாக எழும்புகிறது. வாக்குத்தத்தம் இல்லாதவன் வாக்குவாதம் செய்வான், வாக்குத்தத்தம் உள்ளவன் பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க. ரெகொபோத் வரப்போகுது, ரெகொபோத் ரெடி ஆயிட்டு இருக்கு, ரெகொபோத் ரெடி ஆயிட்டு இருக்கு. அதனாலதான் தாவீது சொல்லுகிறார், நான் நலம் புலம் பேசாமல் மௌனமா இருக்கும். கொஞ்சம் பெயின்ஃபுல்லா தான் இருக்கும். ஆனா ஒரு கட்டத்துல நீங்க மட்டும் என்ட்ராவீங்க இந்த ரெகொபோத்துக்குள்ள. பொறாமை கொண்டவன் லைனுக்கு வெளியே தான் இருப்பான். ஆமா, உங்களை துரத்துனவங்க லைனுக்கு வெளியே தான் இருப்பாங்க. எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? சத்துருவின் கால் அதை மிதிப்பதில்லை. அமைதியாரு. அடுத்த வார்த்தை, அவன் அங்கே இருந்து பெயெர்செபாவுக்கு போனான். எதற்கு தெரியுமா? இருபத்தி ரெண்டுல சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொண்டு அங்கே தன் கூடாரத்தை போட்டான். குளோரி. அப்புறப்படுத்து, அர்ப்பணித்து விடு, அடங்கிய அடங்கியிரு, அமைதியாயிரு. ஐந்தாவது, ஆராதனை செய். நீ ஆராதனை செஞ்சா ஒருவனுடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமாயிருந்தால் அவன் சத்துருக்களும் அவனோடு சமாதானமாகும்படி செய்வார். இங்க ஈசாக்கு ஆராதனை செய்த போது யார் யார் எதிராக இருந்தார்களோ அத்தனை பேரும் ஈசாக்கினிடத்துல வந்து நிற்கிறார்கள். உம்மோடு கூட கர்த்தர் இருக்கிறார். இருபத்தெட்டாவது வசனத்தை வாசிங்க.
அதற்கு அவர்கள், நிச்சயமாய் கர்த்தர் உம்மோடே கூட இருக்கிறார் என்று கண்டோம்
உம்மோடே கூட இருக்கிறார் என்று கைகளை உயர்த்தி ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம்.
கண்டோம்.
ஈசாக்கே, நீ வளர்ந்துட்டேனா, நீ வளர்ந்துட்டேனா, உன் கூட கர்த்தர் இருக்கிறார் என்பதை சத்துருக்கள் என்ன செய்வார்களாம்? காண்பார்கள். எத்தனை பேர் இந்த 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 ஆராதனை வேளையில, ஆண்டவரே இன்னைக்கு நிறைய பேர் சுத்தி என்னெல்லாமோ சொல்றாங்க செய்றாங்க, அவங்க ஒரு விசை பார்க்கட்டும், என்ன என் கூட நீங்க இருக்கிறது. ஹல்லேலூயா. அநேகருக்கு ஆராதனை எது வரைக்கும் தெரியுமா? ரெகொபோத் வரைக்கும். இந்த ரெகொபோத்தை தாண்டியும் ஒருத்தர், அதாவது நன்மை கிடைக்கிறது வர ஆண்டவர், நன்மை கிடைச்சதுக்கு அப்புறம் வளர்ந்தவன் எத்தனை ரெகொபோத் வந்தாலும் ஆராதிப்பதை விட மாட்டான்.
ஹல்லேலூயா. ஆமா, அட அப்புறப்படுத்த வேண்டியவங்களை அப்புறப்படுத்துங்க. துக்கமா இருக்குதா? உடனே ஆண்டவருடைய சத்தத்தை கேளுங்க. ஆண்டவர் சொல்லிட்டாரா, ரெடி ஆயிருங்க. எப்படிங்க நம்ம ஈஸியா சொல்லிடுறோம் ஆபிரகாம் அப்புறப்படுத்தினான். ஆபிரகாமுக்கு அது ரொம்ப பெயின்ஃபுல்லா இருந்துச்சு. ஆமா, ஆனா ஆண்டவர் சொல்லிட்டார். சில தீர்மானத்தை நம்ம உறுதியா இறுதியா உறுதியா எடுக்கலைன்னா அது நம்மளை ஏதாவது ஒரு இடத்துல பாதிக்கும். அர்ப்பணிக்க வேண்டிய இடத்துல பாதிக்கும், அடங்கி இருக்க வேண்டிய இடத்துல பாதிக்கும். ஏன்னா இஸ்மவேல் எகிப்து ரூட் இல்ல, எகிப்து தானே, நேரா வா வா வான்னு இழுத்துட்டு போயிடுவான். ஏதாவது ஒரு இடத்துல பாதிக்கும். அமைதியா இருக்க வேண்டிய இடத்துல பாதிக்கும். இஸ்மவேல் இலக்கி விட்டுட்டே இருப்பான். நீ எப்படி பத்து வார்த்தை பேசுற, நீ ஒரு வார்த்தையாவது பேசு, ஏதாவது பேசு, அட்லீஸ்ட் ஆட்டோ பிடிச்சு போய் நாலு பேர்ட்டையாவது விஷயத்த சொல்லு, சொல்லிட்டு வந்துரு. இல்லது உன் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்லயாவது ஏதாவது ஒரு போட்டோ எடுத்து போட்டு இந்த உறவுகளே இப்படிதான் அப்படி ஏதாவது ஒண்ணு போட்டு விட்டுரு. சிலர் ஸ்டேட்டஸ் எல்லாம் பார்த்து பார்க்கறது இல்லை, ஆனா பார்த்தா ஒரு வசனம் இருக்காது, அவங்களா ஒரு வசனம் எழுதுவாங்க. அப்பவே நமக்கு டவுட் வரும். ஒன்று மனைவி கூட சண்டை, இல்லை மாமியார் கூட பிரச்சனை, இல்லைன்னா போன இடத்துல ஏதாவது. அது எப்படியாவது காட்டணும். மெயின் அது போடுறது யாருக்கு தெரியுமா? அது அந்த ஆளுக்கு மட்டும் தெரியும். இது நம்மளை தாக்கி தான் இந்த பிரச்சனை எல்லாம் ஏன் வருதுன்னா அப்புறப்படுத்த வேண்டியதை ஆண்டவரை ஏன் இதுவரை பிரச்சனை, இதுவரை பிரச்சனை இல்லைப்பா, ஆனால் நீ டிசைட் பண்ணிக்கோ, நீ வளர்ந்து சுதந்திரிக்கணுமா இல்லை கடைசி வரை அடிமையா இருந்துட்டு போறியா? ஆமென். உன்னை நான் எனக்குரியவனாய் மாற்றினது அடிமையாய் அறியப்படுவதற்கல்ல. உன்னை நிந்தித்தவங்க, உன்னை பகைத்தவங்க, உன்னை அப்புறப்படுத்தினவங்க எல்லாம் வந்து சொல்லணும், நிச்சயமாய் கர்த்தர் உம்மோடு இருக்கிறார் என்று கண்டு.